ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பனைக்கை மும்மத வேழம் உரித்தவன், நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன், அனைத்தும் வேடமாமம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்துய்வனோ. தீர்த்தனை சிவனை சிவலோகனை மூர்த்தியை முதலாய ஒருவனை. தீர்த்தனை சிவனை சிவலோகனை மூர்த்தியை முதலாய ஒருவனை பார்த்தனுக்கருள் செய்த சிற்றம்பல கூத்தனை கொடியேன் மறந்துய்வனோ. கட்டும் பாம்பும் கபாலங்கை மான்மறி இட்டமாயிடு காட்டெறி ஆடுவான் சிட்டர் வாழ்தில்லை அம்பல கூத்தனை எல்கனை பொழுதும் மறந்துய்வனோ, எல்கனை பொழுதும் மறந்துய்வனோ.